அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனலில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு வெஜ் ரைஸ் பண்ண போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு அது எண்ணெய் சூடானதும் அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் சால்ட்டு கொஞ்சம் சேர்க்குறேன். இது ஒன் பாட் வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லலாம், இல்லைன்னா புலாவ் சொல்லலாம். என்ன என்ன வேணால் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க. பட் இது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து வெறும் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இல்லாமல் இது கூட காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய இஷ்டம்தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்த்தி கூட. கார்ப்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இது வந்து ஓகே தான். முட்டை ப்ரோட்டீனுக்காக நான் கூட முட்டை அவிச்சு வச்சுக்கிறேன். உங்களுக்கு ப்ரோட்டீனுக்காக கூட சிக்கன் கூட லைட்டாக எண்ணெய் போட்டு ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸ்க்காக இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா ஜிம் போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். பார்த்து செஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். ஒன்று, ரெண்டு, சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுலாம். புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி மட்டும் ஒரு சின்ன தக்காளி பழுத்தது சேர்த்துக்கலாம்.
நான் ஏன் எண்ணெயில் புதினா கொத்தமல்லி சேர்க்குறேன்னா, அது எண்ணெயிலேயே அந்த ஃப்ளேவர் இறங்கும். அந்த கொத்தமல்லி புதினாவுடைய ஃப்ளேவர் அந்த எண்ணெயில் இறங்கி ரைஸ் சாப்பிடும்போது, தனியாக சாப்பிடும்போதும் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதில் இது வந்து நீங்கள் பிரியாணியில் கூட, பிரியாணி செய்யும்போது கூட ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான், வெஜ்ஜிஸ் ஆட் பண்ண வேண்டியதான். பீன்ஸ், கேரட். நான் இன்னைக்கு ரெண்டு ஆளுக்கு ரைஸ் எடுத்து கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெஜ்ஜஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப ஆனால் கூட வெறும் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பாருங்க, ஃப்ரெஷ் பட்டாணி, பட்டாணி சீசன் போயிட்டுருக்கு. அதனால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் நிறைய வாங்கி டீப் ஃப்ரீஸ் கூட பண்ணி வச்சுக்கலாம் பட்டாணி. நல்லா வதக்கிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்படி காரம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிப்பில்லாத தயிர் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு வாரம் தயிர், மூணு நாள் தயிர் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான தயிர் பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரைஸு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கான அளவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒன்றுக்கு ரெண்டு. ஃபஸ்ட்டு அரிசி சேர்த்துக்கிறேன்.
இது என்ன அரிசினா, நம்ம வீட்டில் நார்மலாக எப்போவுமே செய்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த அரிசிக்கான மெஷர்மெண்ட் தண்ணி தான் சொல்லியிருக்கேன். பார்த்து எப்படின்னு செஞ்சுக்கோ.
ஒன்று, ரெண்டு. இதுதான் மசாலாலாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு இதெல்லாம் இந்த டைமில் தான் உப்பு டெஸ்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி சேஃப் இல்லை, நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்துட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே டம்மில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே பொல பொலன்னு அழகாக சூப்பராக நம்மளுடைய வெஜ் புலாவ்னு சொல்லலாம், வெஜ் பிரியாணி சொல்லலாம், ஒன் பாட் ரைஸ் சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம்.
ஹலோ, அவ்வளோதான். பாருங்க இவ்வளோ சூப்பராக அப்படியே அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, இவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்க. நான் சொன்ன தண்ணிக்கு மெஷர்மெண்ட்டு, இந்த ரெண்டு விசில் தம் எல்லாமே பக்காவாக இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட குழஞ்சிரும். உடைக்காமல் ரொம்ப அழகாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். வந்துருக்கு ரைஸு எண்ணெய் குவான் எண்ணெய் தண்ணி எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. வெஜ்ஜீஸு அதுக்கப்புறமா எல்லாம் அரிசி எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். வாவ், செம்மங்க, வேற லெவலில் இருக்குது மசாலா. வெஜ்ஜீஸ் பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேலையும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கணும்னா இந்த மாதிரி டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணுங்கள். பேச்சுலர்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்களே, அவங்களுக்கான செம்மையான டிஷ் இது. லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ்க்கு பக்காவான டிஷ் இது. ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட் ட்ரை. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.